சோழ வளநாட்டின் தென்கோடியில் காவிரியின் கிளை நதிகள் பாய்ந்து வளம் கொழிக்கும் ஒரு சிற்றூர் இருந்தது. அதன் பெயர் புன்னகை திடல். பெயருக்கேற்ப அங்குள்ள மக்கள் எதற்கெடுத்தாலும் சிரித்துப் பேசி மகிழ்வதையே வழக்கமாகக் கொண்டிருந்தனர். ஆயினும் அந்த ஊரின் பண்ணையார் விஸ்வநாத முதலியாருக்கு மட்டும் ஒரு பெருங்குறை இருந்தது. தம் ஊரில் பெரும் புலவர்கள் இல்லையே என்றும், தம் அவையில் அமர்ந்து தமிழ் ஆய்வு செய்ய ஒரு மகா வித்வான் கிடைக்கவில்லையே என்றும் அவர் நாள்தோறும் ஏங்கிக் கொண்டிருந்தார். இக்காலகட்டத்தில் அவ்வூரின் எல்லைப் புறத்தே ஒரு விசித்திரமான மனிதர் வந்திறங்கினார். அவர் பெயர் ஏகாம்பரம். ஆனால் அவர் தன்னை அழைத்துக் கொண்ட பெயரோ ஜகத்குரு சர்வ சாஸ்திர சம்பன்னர் ஏகாம்பர சுவாமிகள். ஏகாம்பரத்தின் தோற்றத்தை பார்த்தால் சரஸ்வதி தேவியே நேரில் வந்து அவர் நாவில் குடியேறியிருப்பதாகத் தோன்றும். தலையில் ஒரு பெரிய குடத்தைப் போன்ற முண்டாசு, அதில் ஜரிகை வேலைப்பாடுகள் மின்னும். நெற்றி நிறைய விபூதிப் பட்டைகள், நடுவில் ஒரு பெரிய குங்குமப் பொட்டு, கழுத்தில் உருத்ராட்ச மாலைகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு டஜன் தொங்கிக் கொண்டிருந்தன. கையில் ஒரு சுவடிக்கட்டு எப்போதும் இருக்கும். ஆனால் அந்த ஏடுகளுக்குள் என்ன இருக்கிறது என்பது அவருக்குக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். உண்மையில் ஏகாம்பரத்திற்கு ஆ நாவுக்கும் ஆ வண்ணாவுக்கும் வித்தியாசம் தெரியாது. எழுத்துக்கள் அவருக்கு எறும்பு ஊறுவது போலவே தோன்றும். ஆனால் ஊர் மக்களை ஏமாற்றத் தேவையான இரண்டு வித்தைகள் அவரிடம் இருந்தன. ஒன்று கம்பீரமான தோற்றம், இரண்டு புரியாத மொழியில் எதையாவது சம்பந்தமில்லாமல் உளறுவது. அவர் ஊருக்குள் நுழைந்தவுடனேயே திண்ணையில் அமர்ந்திருந்த பெருசுகள் அவரை பார்த்து எழுந்து நின்றனர். ஆஹா, இவரின் தேஜஸை பார்த்தீர்களா? நிச்சயம் காசியிலிருந்தோ அல்லது காஞ்சியிலிருந்தோ வந்த பெரும் பண்டிதராக இருக்க வேண்டும் என்று ஒரு முதியவர் கூறினார். ஏகாம்பரம் இதைத் தன் காதில் வாங்கியவாறே வானத்தை அண்ணாந்து பார்த்து, அண்ட சராசரங்கள் சுழலும் வேகம் இன்று சற்று மந்தமாக இருக்கிறது என்று தனக்குத்தானே பேசிக்கொள்வது போல பெருங்குரலில் கூறினார். இதைக் கேட்ட ஊர் மக்கள் வாயடைத்துப் போனார்கள். வானசாஸ்திரமும் தெரிந்தவர் போலும் என்று தங்களுக்குள் கிசுகிசுத்தனர். ஏகாம்பரத்தின் புகழ் காற்று வாக்கில் பரவி பண்ணையார் விஸ்வநாத முதலியாரின் காதிரலை எட்டியது. நம் ஊருக்கு ஒரு மகா வித்வான் வந்திருக்கிறாரா? உடனே அவரை நம் ஜமீனுக்கு அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். பண்ணையாரின் ஆட்கள் ஏகாம்பரத்தை சந்தித்து, சுவாமி, எங்களை எஜமானர் தங்களைக் காண விரும்புகிறார். தங்களுக்குத் தக்க சன்மானங்களும் அறுசுவை விருந்தும் காத்திருக்கின்றன என்று பணிவுடன் கூறினர். விருந்து என்ற சொல்லைக் கேட்டதும் ஏகாம்பரத்தின் நாவில் நீர் ஊறியது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், ஞானத் தேடலில் இருக்கும் எமக்கு லௌகீக விருந்துகளின் நாட்டமில்லை. ஆயினும் உங்கள் எஜமானரின் அன்பிற்காக வருகிறேன் என்று பிகு பண்ணிக்கொண்டே ஒப்புக்கொண்டார். ஜமீன் பங்களாவிற்கு ஏகாம்பரம் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கே அவருக்கு ஒரு உயர்ந்த ஆசனம் வழங்கப்பட்டது. பண்ணையார் அவரை வணங்கி, சுவாமி, தாங்கள் கற்ற கலைகள் யாவை என்று வினவினார். ஏகாம்பரம் கண்களை மூடி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டார். கேட்பதெல்லாம் எளிது, கற்பது கடினம். நான் கற்காத கலைகளே இல்லை எனலாம். ஆனால் தற்போது நான் மௌன வியாக்கியான விரதத்தில் இருக்கிறேன். அதாவது நான் அதிகம் பேச மாட்டேன். என் அறிவை என் பார்வையிலேயே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சாமர்த்தியமாக ஒரு போடு போட்டார். பண்ணையார் மகிழ்ந்து போனார். என்னே ஒரு அடக்கம், இவரே உண்மையான ஞானி என்று முடிவு செய்தார். அன்றிலிருந்து ஏகாம்பரம் அந்த ஜமீனின் ஆஸ்தான வித்வானாக அறிவிக்கப்பட்டார். ஊரில் முத்தன் என்றொரு குடியானவன் இருந்தான். அவன் உரைப்பிலே அசுரன், ஆனால் அறிவிலே சற்று மந்தம். அவன் தனது வயலில் விதைப்பு வேலையை துவங்கும் முன் நம் ஜகத்குரு ஏகாம்பரத்திடம் நல்ல நேரம் கேட்டுச் சென்றான். ஏகாம்பரம் வழக்கம் போல் வெற்றிலையை குதப்பிக் கொண்டு ஒரு பழைய பஞ்சாங்கத்தை, அது எந்த வருடத்துடையது என்று ஆண்டவனுக்கே வெளிச்சம், புரட்டினான். ஓஹோ முத்தா, உன் ஜாதகப்படி நீ நேராக உழுதால் பயிர் முளைக்கும். ஆனால் நான் சொல்லும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி உழுதால் உன் நிலத்தில் பயிருக்கு அடியில் வைரம் விளையும் தெரியுமா என்று ஒரு குண்டை வீசினான். முத்தன் வாய் பிளந்தான். சாமி, வைரம் விளையுமா? அதற்கு அடியேன் என்ன செய்ய வேண்டும்? ஏகாம்பரம் தன் மீசையை முறுக்கிக் கொண்டு, மடையா, பூமி உருண்டை என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் நீங்கள் எல்லோரும் வயலை சதுரமாக உழுகிறீர்கள். அதான் தரித்திரம். இம்முறை நீ உன் காளைகளை நேராக ஓட்டக்கூடாது. வட்டமாக, அதாவது ஜிலேபி சுத்துவது போல சுத்தி சுத்தி உழ வேண்டும். இதற்குப் பெயர் சக்கர வியூக உழவு. இப்படிச் செய்தால் பூமி தேவி மயங்கி நிலத்தடியிலிருக்கும் புதையலை மேலே தள்ளிவிடுவாள் என்று அடித்துவிட்டார். முத்தனுக்குப் பேராசை பிறந்தது. உடனே வயலுக்கு ஓடினான். தனது இரண்டு எருதுகளையும் பூட்டினான். வழக்கமாக நேர்கோட்டில் சென்று பழகிய அந்த வாயில்லா ஜீவன்களை, டே திரும்புடா, வலப்பக்கம் திரும்பு, இல்ல இல்ல இடப்பக்கம் வளை என்று கடித்துக் குதறினான். அந்த எருதுகளுக்கு பைத்தியம் பிடிக்காத குறைதான். முன்னும் செல்ல முடியாமல் பின்னும் செல்ல முடியாமல் ஒரே இடத்தில் வட்டமடித்து வட்டமடித்து அவை கிறுகிறுத்துப் போயின. சிறிது நேரத்தில் ஏகாம்பரத்தின் சக்கர வியூக முறைப்படி எருதுகளின் கழுத்திலிருந்த நுகத்தடி ஒன்றுடன் ஒன்று சிக்கிக் கொண்டது. எருதுகள் மிரண்டு போய் துள்ளி குதிக்க ஏர்க்கலப்பை தலைகீழாக புரண்டது. முத்தன், ஐயோ, சாமி சொன்னது பலிக்கிறதே, பூமி தேவி ஆடுகிறாள், புதையல் வரப்போகிறது என்று கத்தினான். ஆனால் வந்தது புதையல் அல்ல. மிரண்ட எருதுகள் கட்டுக்காவல் இன்றி தலை தெறிக்க ஓடின. அவை ஓடிய வேகத்தில் வரப்பு உடைந்தது. பக்கத்து வயலில் தேக்கி வைத்திருந்த தண்ணீர் மடமடவெனப் பாய்ந்து முத்தனின் வயலுக்குள் வெள்ளமென புகுந்தது. சேறும் சகதியுமாக வயல் குளமானது.
இதில் கொடுமை என்னவென்றால், அந்தச் சகதியில் வழுக்கி விழுந்த முத்தன் கால்கள் வானத்தை பார்க்க தலை சேற்றுக்குள் புதையுண்டு கிடந்தான். எருதுகள் அவனை இழுத்துக்கொண்டு வேலி ஓரம் இருந்த முட்செடிக்குள் தள்ளின. இதை பார்த்துக் கொண்டிருந்த ஏகாம்பரம் தூரத்திலிருந்து குரல் கொடுத்தான். முத்தா, கவலைப்படாதே, இதுதான் ஜலப்பிரளய யோகம். உன் வயல் இப்போது சுத்தமாகிவிடு. அடுத்த வருடம் பார், அமோக விளைச்சல் நிச்சயம். சேற்றிலிருந்து எழுந்த முத்தன் உடலெல்லாம் சகதியும் முட்களும் குத்தி, வைரம் வருதோ இல்லையோ, என் இடுப்பு எலும்பு ரெண்டா ஒடிஞ்சதுதான் மிச்சம் என்று அலறினான். ஊர் மக்கள் அந்த சக்கர வியூக வயலை பார்த்து, என்னப்பா இது, வயல் மாதிரி தெரியவில்லை, யாரோ பெரிய அளவில் முறுக்கு பிழிந்து வைத்தது போல் இருக்கிறதே என்று கேலி பேசிச் சிரித்தனர். அப்போதும் ஏகாம்பரம் அசரவில்லை. பாமரர்களுக்கு இது புரியாது, இது தேவலோகத்து விவசாய முறை என்று கூறிவிட்டு அடுத்த இரை எங்கே சிக்கும் என்று நழுவினார். நாட்கள் உருண்டோடின. ஏகாம்பரத்திற்கு தினமும் பாலும் பழமும் நெய் ஒழுகும் சோறும் கிடைத்தன. வேலை ஏதுமில்லை. எப்போதாவது தலையை ஆட்டினால் போதும், அல்லது சமஸ்கிருதம் போன்ற ஓசையுடைய சில சத்தங்களை எழுப்பினால் போதும், மக்கள் அவர் ஏதோ மந்திரம் ஓதுகிறார் என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் வினை ஒரு சிறுவனின் உருவில் வந்தது. பண்ணையாரின் வீட்டில் வேலை செய்யும் கணக்கப்பிள்ளைக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் சிட்டி. வயது 10 தான் இருக்கும். ஆனால் அறிவு கூர்மையில் அவன் தெனாலிராமனுக்கே தம்பி போன்றவன். அவனுக்கு ஏகாம்பரத்தின் நடவடிக்கைகளில் சந்தேகம் இருந்தது. எப்போது பார்த்தாலும் கையில் ஒரு சுவடியை வைத்திருக்கிறாரே, ஒரு நாளும் அதை படித்து நான் பார்த்ததில்லையே என்று அவன் சிந்தித்தான். ஒரு நாள் மாலை ஊர் மக்கள் அனைவரும் பண்ணையார் வீட்டு முற்றத்தில் கூடினார்கள். அன்று பௌர்ணமி தினம் என்பதால் வித்வான் ஏகாம்பரம் ஏதாவது ஒரு புராணக் கதையை வாசிக்க வேண்டும் என்று பண்ணையார் விரும்பினார். சுவாமி, இன்று தாங்கள் தங்கள் கையில் இருக்கும் அந்த பழமையான சவுவடியிலிருந்து ஒரு அத்தியாயத்தை எங்களுக்கு வாசித்துக் காட்ட வேண்டும் என்று பண்ணையார் வேண்டுகோள் விடுத்தார். ஏகாம்பரத்திற்கு தூக்கி வாரிப் போட்டது. மாட்டுனோம்டா இன்னைக்கு என்று மனதிற்குள் கதறினார். ஆனால் வெளியே கம்பீரமாகச் சிரித்தார். பண்ணையாரே, இந்த சுவடி தேவலோக மொழியில் எழுதப்பட்டது. இதை சாதாரண மனிதர்கள் கேட்டால் தலை வெடித்துவிடும். இருப்பினும் நான் இதன் சாராம்சத்தை மட்டும் கூறுகிறேன் என்று சமாளித்தார். அப்போது கூட்டத்திலிருந்த சிட்டி மெதுவாக எழுந்து, சுவாமி, தேவலோக மொழி என்று சொல்கிறீர்கள். ஆனால் நேற்று நான் அதை பார்த்தபோது அதில் தமிழ் எழுத்துக்கள் போலத்தான் தெரிந்தது. நீங்கள் ஏன் ஒருமுறை வாசித்து எங்களுக்கு அதன் அர்த்தத்தை சொல்லக்கூடாது என்று அப்பாவியாக கேட்டான். கூட்டத்தினர் ஆமாம் சாமி, வாசியுங்கள் என்று கோஷமிட்டனர். வேறு வழியின்றி ஏகாம்பரம் அந்தச் சுவடியை பிரித்தார். அவருக்கு கைகள் நடுங்கின, வியர்வை வழிந்தது. சுவடியை பிரித்து முகத்திற்கு நேராக வைத்துக்கொண்டு ஏதோ வாசிப்பது போல பாவனை செய்தார். ஓம் கிரீம் ரீம், இந்த உலகமானது ஒரு பெரிய முட்டை போன்றது. அந்த முட்டைக்குள் ஒரு கோழி, கோழிக்குள் ஒரு உலகம் என்று சம்பந்தமே இல்லாமல் உளற ஆரம்பித்தார். மக்கள் பக்தி பரவசத்தில் ஆஹா, என்ன தத்துவம் என்று மெய்மறந்து கேட்டனர். ஆனால் சிட்டி உற்று பார்த்தான். அவன் முகத்தில் ஒரு குறும்புச் சிரிப்பு அரும்பியது. அவன் மெல்ல மெல்ல பண்ணையாரின் அருகில் சென்று, ஐயா, வித்வான் அவர்கள் மிக கடினமான யோகத்தில் இருக்கிறார் என்று நினைக்கிறேன் என்றான். ஏன் அப்படிச் சொல்கிறாய் என்றார் பண்ணையார். ஏனென்றால் அவர் சுவடியை தலைகீழாக பிடித்துக் கொண்டு வாசிக்கிறார். தலைகீழாக படித்தால்தான் தேவலோகத்து அர்த்தம் வரும் போலும் என்று சத்தமாக கூறினான் சிட்டி. சிட்டி சொன்னதைக் கேட்டு அவையிலிருந்த அத்தனை பேரும் ஏகாம்பரத்தின் கையை பார்த்தார்கள். உண்மைதான், அந்தச் சுவடி தலைகீழாக இருந்தது. அதில் வரையப்பட்டிருந்த சித்திரங்கள் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தன. பண்ணையார் அதிர்ச்சியடைந்தார். வித்வானே, என்ன இது? சுவடி தலைகீழாக இருக்கிறதே என்று கேட்டார். ஏகாம்பரம் பதறவில்லை. திருடனுக்குத் தேள் கொட்டினால் கத்தவா முடியும்? அவர் உடனே ஒரு பொய்யை அவிழ்த்துவிட்டார். பண்ணையாரே, இதுதான் உங்களுக்கு தெரியவில்லை. சாதாரண கல்வி கற்றவர்கள் நேராக படிப்பார்கள். ஆனால் என்னைப் போன்ற ஞான திருஷ்டி உடையவர்கள் எழுத்துக்களின் நிழலை படிப்பார்கள். இந்தச் சுவடி மிக உயர்வானது. இதை தலைகீழாக பிடித்தால்தான் எழுத்துக்கள் வானத்தை நோக்கி இருக்கும். அப்போதுதான் தேவர்கள் இதை கேட்டு மகிழ்வார்கள். நான் பூமியிலுள்ள உங்களுக்கு படிப்பதற்காக அல்ல, வானத்திலுள்ள தேவர்களுக்காக படித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். பண்ணையார் குழம்பிப் போனார். ஓ, அப்படியா விஷயம் என்று தலையாட்டினார். ஏகாம்பரம் பெருமூச்சு விட்டார். தப்பித்தோம் என்று நினைத்தார். ஆனால் சிட்டி விடுவதாக இல்லை. அவன் தன் மடியிலிருந்து ஒரு கசங்கிய காகிதத்தை எடுத்தான். அது அவனுடைய தந்தை எழுதிய மளிகைக்கடை சாமான்கள் பட்டியல். சுவாமி, தாங்கள் தேவர்களுக்கே பாடம் எடுப்பவர். என் தந்தை வெளியூர் சென்றுவிட்டார். அவர் ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டுச் சென்றார். எனக்கு படிக்கத் தெரியவில்லை. இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று படித்துச் சொன்னால் என் குடும்பம் பிழைக்கும் என்று பணிவாக நீட்டினான். ஏகாம்பரம் அந்த காகிதத்தை வாங்கினார். அது சாதாரண தமிழ் எழுத்துக்களில்தான் இருந்தது. ஆனால் அவருக்குத்தான் எழுத்தறிவு கிடையாதே. அவர் அந்த காகிதத்தை இங்கும் அங்கும் திருப்பினார். நெற்றியைச் சுருக்கினார். தம்பி, இது மிகவும் ஆபத்தான விஷயம் போல் தெரிகிறது என்று பீடிகை போட்டார். கூட்டம் நிசப்தமானது. என்ன சுவாமி, என்ன எழுதியிருக்கிறது என்று மக்கள் பதறினர். ஏகாம்பரம் அந்த காகிதத்தை பார்த்து கொண்டே, இதில் உன் தந்தை ஒரு பெரும் போருக்குச் செல்வதாக எழுதியிருக்கிறார். வடக்கே உள்ள மன்னன் படையெடுத்து வருகிறானாம். குதிரைகள், யானைகள், வாட்கள் எல்லாம் தேவைப்படுகின்றனவாம். உன் தந்தை உடனே புறப்பட்டு காட்டு வழியாகச் சென்று மன்னனுக்கு உதவ வேண்டுமாம். இல்லையேல் தலை போய்விடுமாம்.
என்று மிகத் தீவிரமாக கூறினார். சிட்டிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. அவன் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். அவனுடன் சேர்ந்து அங்கு விளையாடிக் கொண்டிருந்த மற்ற குழந்தைகளும் சிரிக்க ஆரம்பித்தனர். பண்ணையார் கோபத்துடன், ஏன் சிரிக்கிறாய் சிட்டி? வித்வான் எவ்வளவு பெரிய ஆபத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அதட்டினார். சிட்டி சிரிப்பை அடக்கிக் கொண்டு அந்த காகிதத்தை பண்ணையாரிடம் கொடுத்தான். ஐயா, நீங்களே படியுங்கள். இது என் அப்பா அம்மாவிடம் கொடுப்பதற்காக எழுதிய மளிகை சாமான் பட்டியல். பண்ணையார் அந்த காகிதத்தை வாங்கி படித்தார். அதில் இப்படி இருந்தது. புளி ஒரு வீசை, மிளகாய் வற்றல் அரை வீசை, கடுகு கால் படி, எருமை மாட்டுக்கு வைக்கோல், பழைய இரும்பு வாளி ஒன்றை மாற்றவும். பண்ணையாரின் முகம் சிவந்தது. அவர் ஏகாம்பரத்தை பார்த்தார். புளியையும் மிளகாயையும் பார்த்து போர்க்களம் என்கிறீரே, எருமை மாட்டு வைக்கோலை யானைப்படை என்கிறீரே, பழைய இரும்பு வாளியை வாள் என்கிறீரே, நீர் என்ன மனிதர் என்று கர்ஜித்தார். ஏகாம்பரம் மாட்டிக்கொண்டார். இனி தப்பிக்க வழியில்லை என்று தெரிந்துவிட்டது. அவர் மெதுவாக எழுந்தார். ஐயா, அது வந்து என் கண்ணுக்கு தூரத்துல இருக்கிறது தெரியாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கிரகநிலை சரியில்லை என்று உளறினார். சிட்டி குறுக்கிட்டு, ஐயா, இவருக்கு படிப்பறிவு இல்லை என்பதுதான் உண்மை. இவர் அணிந்திருக்கும் ஆடையும் ருத்ராட்சமும் முண்டாசும் தான் இவரை பண்டிதன் என்று நம்ப வைத்தது. ஆனால் ஒரு சிறிய காகிதத் துண்டு இவரின் வேஷத்தை களைத்துவிட்டது. தோற்றம் அறிவல்ல என்பதை நாங்கள் குழந்தைகள் புரிந்து கொண்டோம். நீங்கள் பெரியவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்றான். அந்த அவையிலிருந்த குழந்தைகள் அனைவரும் புலி வித்வான், வைக்கோல் பண்டிதர் என்று கத்தி சிரித்துக் கொண்டு ஓடினர். அந்த குழந்தைகளின் கள்ளங்கபடமற்ற சிரிப்பு ஏகாம்பரத்தின் போலி வேஷத்தை சுக்கு நூறாக உடைத்தது. பண்ணையார் விஸ்வநாத முதலியார் பெருமூச்சு விட்டார். அவர் ஏகாம்பரத்தை அடிக்கவோ தண்டிக்கவோ இல்லை. ஏகாம்பரம், உன்னுடைய அறியாமை எனக்கு ஒரு பாடம் கற்பித்தது. ஆடம்பரமான தோற்றத்தை நம்பி ஏமாறக்கூடாது என்பதை உணர்த்தினாய். இந்த ஊரில் இனி நீ யாரையும் ஏமாற்றாமல் உழைத்துப் பிழைத்துக்கொள். போலி வேஷம் கலைந்தது. இனி நிஜ மனிதனாக வாழ் என்று கூறி அனுப்பி வைத்தார். ஏகாம்பரம் தலை குனிந்து தன் முண்டாசை கழற்றி கையில் வைத்துக்கொண்டு அந்த சபையை விட்டு வெளியேறினார். அவர் வெளியேறும்போது தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் அவரை பார்த்து, ஓஹோ, மளிகை சாமான் பட்டியல் வாசித்த மகான் போகிறார் என்று சிரித்தனர். அந்தச் சிரிப்பொலி காற்றில் கலந்து தோற்றம் வேறு அறிவு வேறு என்ற உண்மையை ஊர் முழுவதும் பரப்பியது. கல்வி என்பது உடைமையிலும் உடையிலும் இல்லை, அது உண்மையிலும் அறிவிலும் இருக்கிறது. இதை உணராத பெரியவர்கள் ஏமாந்த போது கள்ளமில்லா குழந்தைகள் தங்கள் சிரிப்பாலேயே அந்த போலித் திரையை கிழித்து விட்டார்கள். அன்று முதல் அந்த ஊரில் எவர் வந்தாலும் அவர்கள் வேஷத்தை பார்க்காமல் அவர்களின் விவேகத்தை பார்க்கத் தொடங்கினார்கள் மக்கள்.